Group four தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள், நண்பர்கள் அனைவருக்கும் கணியன் குழுமத்தின் சார்பான ஒரு அன்பான ஒரு இனிய வணக்கம். நம்ம கணியன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களுக்கு ரெகுலராக ஏழு மணிக்கு பத்து அல்லது இருபது வினாக்கள் அடங்கிய ஒரு லைவ் போடுறோம். அதனை தொடர்ந்து காலையில் என்ன சொ சொல்கிறோமோ அதிரதன் தமிழ் தேர்வு கொடுக்குறோம், அதோட டிஸ்கஷனும் கொடுக்குறோம். ப்ளஸ் வந்து பொன்னான பொற்காலம் அந்த பெயரில் வந்து பொற்காலம் என்ற பெயரில் பொது அறிவு தேர்வும் உங்களுக்கு கொடுக்குறோம். யூடியூப்பில் லைவாக இலவசமாக லைவாக கொடுக்குறோம். ஆரியப்பட்டா என்ற பேரில் கணிதத்தோட தேர்வையும் உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ எங்களோடு இணைந்திருங்கள். கணியன் குழுமம் உங்கள் வெற்றிக்கு என்றும் துணை நிற்கும் சொல்லிட்டு, அதுபோல் ஒவ்வொரு பாடவாரியான வீடியோஸும் நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் இந்திய POLITY, இந்தியன் பா இந்திய அரசியலமைப்பில் இது வரைக்கும் ஒன்பது கிளாஸ் பார்த்துட்டோம். இன்னைக்கு பத்தாவது கிளாஸாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். பத்தாவது கிளாஸாக பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா அடிப்படை உரிமைகள். அடிப்படை உரிமைகள், சரிங்களா? அடிப்படை உரிமைகள், சரியா? பகுதி மூணுல இருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகள். இந்த அடிப்படை உரிமைகள் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் இப்போ நிறையா விஷயங்கள் கேட்பாங்கன்றதுக்காக இந்த வீடியோ வந்து கொஞ்சம் உங்களுக்கு பதினஞ்சு அல்லது இருபது நிமிஷம் வீடியோவாக ஒரு நாலு வீடியோவாக கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஸோ அடிப்படை உரிமைகள், அடிப்படை உரிமைகள் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பில் பார்ட் த்ரீல தான் இருக்குது. அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு எதில் இருக்குது? பார்ட் த்ரீல இருக்குது. பகுதி மூணுல இந்திய அரசியலமைப்பு பகுதி மூணுல அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு மூலம் இருக்கு, சரியா? ஸோ இதுல இன்னைக்கு இப்போ இந்த கிளாஸ் பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி மூணு, பகுதி மூணு அந்த பகுதி மூணுல பனிரெண்டுல இருந்து முப்பத்தைந்து வரை இருக்கக்கூடிய சட்டப்பிரிவுகள் அடிப்படை உரிமைகளை பற்றி சொல்கிறது. அடிப்படை உரிமைகள், உரிமை என்பது என்ன? அடிப்படை உரிமை என்பது என்ன? உரிமை என்பது பல உரிமைகள் இருக்கும். தேர்தலில் வாக்களிப்பது, வா வாக்களிக்கும் உரிமை, இந்த மாதிரியான பல உரிமைகள் இருக்கும். அடிப்படை உரிமைகள்னா மிகவும் முக்கியமானது, மிகவும் முக்கியமான ஒன்று, தவிர்க்க முடியாதது இந்த உரிமைகள் அடிப்படை உரிமைகள். ஸோ அந்த அடிப்படை உரிமைகளை வந்து விதி பனிரெண்டுல இருந்து முப்பத்தைந்து வரைக்கும் வச்சிருக்கோம். இந்த அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து எடுத்திருக்கோம்னா நம்ம அறுபது நாட்டு அரசியலமைப்பு எடுத்து படித்தோம். அதில் மிகச்சிறந்த சட்டங்களை எல்லாம் எடுத்து அந்த அறுபது நாட்டு அரசியலமைப்பிலிருந்து எடுத்து படித்து அதில் மிகச்சிறந்த சட்டங்களை நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சேர்த்துக்கிட்டோம். அதன் அடிப்படையில் அடிப்படை உரிமைகளை அமெரிக்க ஐக்கிய நாடுகள், அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் தாக்கத்தால் உருவாக்கினார்கள், சரியா? ஸோ அமெரிக்கா ஸோ அமெரிக்கா தான் வந்து அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு மூலத்தை அந்த நாட்டு அரசியலமைப்பில் இருந்தால் எடுத்தோம். இந்த அமெரிக்கா வச்சு நம்ம நிறையா விஷயங்களை நம்ம POLITY சம்மந்தமாக பார்க்கலாம். இதில் வந்து அமெரிக்காவில் வந்து பார்த்துட்டோம்னா நம்ம அடிப்படை உரிமைகள் பார்ட் த்ரீ அங்கேருந்து எடுத்தோம். பிரையாம்பல் முகவுரை என்பது எங்கேருந்து எடுத்தோம்? அமெரிக்காவில இருந்து எடுத்தோம். இந்த அமெரிக்காவில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா ஆஹ் முக்கியமான விஷயம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் அதுதான். அரசியலமைப்பு என்ற கொள்கை, அரசியலமைப்பு என்ற கொள்கை முதன் முதலில் தோன்றிய நாடு எது? அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தான் தோன்றுச்சு. அதே மாதிரி அழுத்த குழுக்கள், அழுத்த குழுக்கள் என்ற சொல்லு எங்கிருந்தான் பிரசித்தி பெற்றுச்சு? அழுத்த குழுக்கள் என்ற சொல்லு இந்த அமெரிக்கால தான் வந்துச்சு. அமெரிக்கா, இந்த அமெரிக்கா நாட்டுல இருக்கக்கூடிய அமைச்சரவை, இந்த அதிபர் அமைச்சர் முறை இருக்குல்ல, இந்த அபிஜ இந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபர் மக்களாட்சி முறையை, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபர் மக்களாட்சி முறையத்தை கேபினட் அமைச்சரவை, கேபினட் அமைச்சரவைன்னு சொல்றோம். சரிங்களா? கேபினட் கிச்சன், கேபினட் கிச்சன் இந்த அமெரிக்கால இருந்தா அந்த அமெரிக்கா அதிபர் மக்களாட்சி முறையை தான் சொல்றோம். சரிங்களா? நம்ம அடிப்படை உரிமை இந்தியாவில ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உரிமைகள் சார்ந்து முதன் முதலில் குரல் எழுப்பியவர். இந்தியாவில் முதன் முதலில் உரிமைகள் சார்ந்து முதன் முதலில் குரல் எழுப்பியவர் யாருன்னு பாத்தீங்கன்னா பாலகங்காதர திலகர். எப்படிப்பா அவர் குரல் எழுப்பியிருக்காருன்னு பாருங்க. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, சுதந்திரம் எனது பிறப்புரிமை, பிறப்பு உரிமை. சரிங்களா? சுதந்திரம் எனது பிறப்புரிமைன்னு யார் சொன்னா? பாலகங்காதர திலகர் அந்த காலத்துல முழங்கியிருக்கார். சரியா? ஸோ இந்த Balagangadhara Tilak exam point of view அவரும் முக்கியமான ஒரு நபர் தான். சரியா? ஸோ தீவிரவாத இயக்கத்தை சேர்ந்தவர் இந்த பாலகங்காதர திலகர். தீவிரவாத ஐயனம்ல வரக்கூடிய தீவிர கிறிஸ்டியில வரக்கூடிய அந்த தீவிரவாத இயக்கத்துல முதன்மையானவர் இந்த பாலகங்காதர திலகர். இவர் எடுத்து நடத்திய பத்திரிகைன்னு பார்த்தீங்கன்னா கேசரி அப்படின்னு ஒரு பத்திரிகை, கேசரி என்பது ஒரு பத்திரிகை, மராட்டா என்பது இன்னொரு பத்திரிகை. சரிங்களா? இந்த மராட்டா வந்து எந்த மொழியிலிருந்து எழுதப்பட்டுச்சுன்னா ஆங்கில பத்திரிகை. மகாராட்டா என்பது ஆங்கில பத்திரிகை, கேசரி என்பது மராட்டா மொழி பத்திரிகை, மராத்தி மொழி பத்திரிகை. சரிங்களா? ஸோ இந்த திலகரையும் பார்த்துக்கணும். இந்த பகுதி மூணைத்தான் இந்த பகுதி மூணைத்தான் இந்திய அரசியலமைப்பின் பகுதி மூணு இந்தியாவின் மகாசாசனம். இதோட மகாசாசனம், இந்தியாவின் மகாசாசனம் எதை சொல்றோம்? இந்த பகுதி மூணு தான் மகாசாசனம், மேக்னா கர்ட்டா சாசனம். சாசனம்னா ஒரு ஆணை, ஒரு கட்டளை, எழுதப்பட்ட கட்டளை, எழுதப்பட்ட ஆணை. மகாசாசனம்னா எழுதப்பட்ட மிகப்பெரிய ஆணை, எழுதப்பட்ட ஒரு மிகப்பெரிய கட்டளை, அதுதான் மகாசாசனம். இந்த மகாசாசனம் அதாவது இந்தியாவின் மகாசாசனம், இந்திய அரசியலமைப்பின் மகாசாசனம் எதை சொல்றோம்? இந்த பகுதி மூணைத்தான் சொல்றோம். இதுவே இந்திய மக்களின் மகாசாசனம், இந்திய மக்களின் மகாசாசனம்னா எதை சொல்லலாம்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி எட்டு விக்டோரியா மகாராணி பேரறிக்கை. அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழுல முதல் இந்திய சுதந்திர போர் நடந்துச்சுல, அதுல விக்டோரியா மகாராணி பேரறிக்கையை கானிங் பிரபு வாசிப்பார்ல, அந்த கானிங் பிரபு வாசிச்ச விக்டோரியா மகாராணி பேரறிக்கையை தான் என்ன சொல்றாங்க? இந்திய மக்களின் மகாசாசனம் சொல்றாங்க. அதே மாதிரி உரிமைகளுக்கான மகாசாசனம் எதை சொல்றாங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல, கிபி ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் என்பவர், இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் என்பவர் குடிமக்களுக்காக குடிமக்களுக்காக ஒரு எழுத்துப்பூர்வமாக உரிமைகள் சார்ந்து ஒரு பட்டயம் வெளியிடுவார். இங்கிலாந்து மன்னர் முதலாம் ஜான் என்பவர் குடிமக்களுக்காக உரிமைகள் சார்ந்து ஒரு பட்டயம் வெளியிடுவாரு. அதுதான் உரிமைகளுக்கான எழுதப்பட்ட முதல் பட்டயம். அந்த முதல் பட்டயத்தை என்னது? உரிமைகளுக்கான மகாசாசனம் சொல்றாங்க ஆயிரத்தி அறுநூத்தி பதினஞ்சுல. வேற என்ன மகாசாசனம் இருக்கு? முக்கியமா நுகர்வோரின் மகாசாசனம். நுகர்வோரின் மகாசாசனம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. நுகர்வோரின் மகாசாசனம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் என்ற ஒரு சட்டத்தை நம்மளுடைய பாராளுமன்றம் இயற்றும். அதுக்கு வந்து கோப்ரான்னு சொல்லுவாங்க, ஆங்கிலத்துல கோப்ரான்னு சொல்லுவாங்க. அந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தை தான் என்ன சொல்றாங்க? நுகர்வோருக்கான மகாசாசனம். நுகர்வோருக்கான மகாசாசனம் என அழைக்கப்படுவது என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வெளிவந்த நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். நுகர்வோர் நுகர்வோர் என்பவர் யார்? நுகர்வோர் நுகர்வோர் என்பவர் யார்? இந்த நுகர்வோர் சம்பந்தமாக நம்ம குடிமியல் பாட புக்கில் இருக்கு. ஸோ நுகர்வோரை பத்தி பாருங்க. இதுல இருந்து எந்தெந்த கொஸ்டின்ஸ்லாம் கேட்கலான்னு பாருங்க. நுகர்வோர் நுகர்வோர் என்பவர் யார்? யார் நுகர்வோர்? ஒரு பொருளை பெறுவதற்கு அல்லது வாங்குவதற்கு பணம் செலுத்தியவர். நுகர்வோர் என்பவர் யாரு? ஒரு பொருளை பெறுவதற்கு அல்லது வாங்குவதற்கு, பெறுவதற்கு வாங்குவதற்கு எல்லாமே ஒண்ணு தானே, வாங்குவதற்கு பணம் செலுத்தியவர் அல்லது ஃபர்ஸ்ட் கண்டிஷன் இது. செகண்ட் கண்டிஷன், அந்த பொருளை வாங்குவதற்கு பாதி அளவு பணம் செலுத்தியவர். அந்த பொருளை வாங்குவதற்கு பாதி அளவு பணம் செலுத்தியவர். அதே மாதிரி ஒரு பொருளை வாங்குவதற்கு உறுதி பெற்றவர், உறுதிமொழி பெற்றவர். அதே மாதிரி பாதி உறுதி பெற்றவர். ஒரு மொபைல் வாங்க போறேன், அந்த மொபைல் வாங்குறதுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி நான் ஃபுல் பேமெண்ட் பண்றேன். ஸோ நான் நுகர்வோர். அந்த மொபைலை வந்து நான் இஎம்ஐல கட்டுறேன், மாசம் மாசம் ஆயிரம் ரூபாயில கட்டுறேன், பாதி பணம் செலுத்துறேன். ஸோ அப்பயும் நான் தான் நுகர்வோர். அந்த பொருளை நீ பாதி பணம் செலுத்திட்ட, ஸோ அந்த பொருள் உனக்குத்தான் அப்படின்ட்டு நான் உறுதிமொழி பெற்றிருந்தாலும், பாதி அளவு உறுதிமொழி பெற்றிருந்தாலும் அவன் யார்? அவர்தான் யாரு? நுகர்வோர். சரிங்களா? அவர்தான் யாரு? நுகர்வோர். இந்த நுகர்வோரை பற்றி பொறுத்தளவுல எப்போது ஒரு நபர் நுகர்வோராக கருதப்பட மாட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு பொருளை இலவசமாக பெறும்போது, ஒரு பொருளை இலவசமாக பெறும்போது அவர் வந்து நுகர்வோராக கருதப்பட மாட்டார். அவர் யாரு? நுகர்வோராக கருதப்பட மாட்டார். ஸோ இதுதான் நுகர்வோர்னா யாரு, யார் நுகர்வோர் இல்லை. இந்த நுகர்வோர் இயக்க தந்தை என அழைக்கப்படுவார் யாரு? நுகர்வோர் இயக்க தந்தை என அழைக்கப்படுவார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரால்ஃப் நாடார். நுகர்வோர் இயக்க தந்தை, நுகர்வோர் இயக்க தந்தை என அழைக்கப்படுவார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரால்ஃப் நாடார் என்பவர் தான் நுகர்வோர் இயக்க தந்தை, ரால்ஃப் நாடார்.
ரால்ஃப் நாடார். சரிங்களா? இந்த நுகர்வோரை அப்பாவிகள் ஒருத்தர் சொல்லியிருப்பார். யார் சொல்லியிருப்பா? நம்மளுடைய தேசத்தந்தை மகாத்மா காந்தியடிகள் தான். எப்படி சொல்லியிருப்பாரு? நுகர்வோரை அப்பாவிகள் என அழைச்சிருப்பார். நுகர்வோரை அப்பாவிகள் என அழைச்சிருப்பார். நுகர்வோர் எப்படி அழைச்சிருப்பாரு? அப்பாவிகள் என அழைச்சிருப்பாரு. அதே மாதிரி நுகர்வோரின் அடிப்படை உரிமைகள், நுகர்வோருக்கான உரிமைகள் எத்தனை அடிப்படை உரிமைனா எட்டு உரிமைகள் இருக்கு. நுகர்வோருக்கான அடிப்படை உரிமைகள் எத்தனை உரிமைகள் இருக்கு? எட்டு அடிப்படை உரிமைகள் இருக்கு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. ரைட்டுங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. இதுவே வேற நுகர்வோர்னா நுகர்வோர் தினம், நுகர்வோர் தினம், உலக நுகர்வோர் தினம், சர்வதேச நுகர்வோர் தினம் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மார்ச் பதினைந்து. சர்வதேச நுகர்வோர் தினம்னா மார்ச் பதினஞ்சு. அதேமாதிரி தேசிய நுகர்வோர் தினம்னா டிசம்பர் இருபத்தி நாலு. தேசிய நுகர்வோர் தினம்னா டிசம்பர் இருபத்தி நாலு. ரைட்டுங்களா? ஸோ நுகர்வோர் ஒரு கொஸ்டின் பார்த்தா நம்ம பார்க்குற அடிப்படை உரிமை தான். அதில் மகாசாசனம்னு நுகர்வோருக்கான மகாசாசனம் பார்க்குறப்ப அந்த நுகர்வோரை பற்றி விஷயங்களையும் இந்த இடத்துல டச் பண்ணிட்டு போகிறோம். ரைட்டுங்களா? மகாசாசனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இந்தியாவில் வசிக்கும் மக்கள் அனைவருக்கும் அடிப்படை உரிமை பொதுவானது. இந்தியாவில் யார் வசித்தாலும் சரி அந்த அடிப்படை உரிமை எப்படியானது? பொதுவானதுதான் அடிப்படை உரிமை. ஆனால் இந்த அடிப்படை உரிமை ஆர்டிகல் பனிரெண்டுல இருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. அதில் உரிமைகளை பற்றி நம்ம வந்து ஆறு வகையாக பிரிக்கும் பொழுது பதினாலு முதல் முப்பத்தி ரெண்டு வரைக்கும் சொல்லியிருப்பாங்க. அந்த பதினாலுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரை சொல்லப்பட்ட அடிப்படை உரிமைகள் எல்லாருக்கும் உண்டானா உண்டு தான். அதை வந்து பார்த்தோம்னா அதுல ஸ்பெசிஃபிக்கா இந்திய குடிமக்களுக்கு மட்டுமேயான சில அடிப்படை உரிமைகள், அதாவது இந்திய குடியுரிமை பெற்றவர்களுக்கு மட்டுமே, இந்திய குடியுரிமை பெற்றவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படக்கூடிய உரிமைகள் பார்த்தீங்கன்னா பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்பது, முப்பது. ஆர்டிக்கல் பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்பது, முப்பது, இந்த ஐந்து ஆர்டிக்கலும் இந்திய குடியுரிமை பெற்றவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படக்கூடிய ஒரு அடிப்படை உரிமைகள். மீதி எல்லாமே பார்த்தோம்னா எல்லாருக்குமே வழங்கியிருப்பாங்க. இந்திய நாட்டுக்கு யார் வந்தாலும் அவங்களுக்கு அந்த உரிமைகள் இருக்கும். ஆனா இந்திய குடியுரிமை பெற்றவருக்கு மட்டுமே வழங்கப்படக்கூடிய உரிமைகள்னா ஆர்டிகல் பதினைந்து, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தொன்பது, முப்பது. இதுல வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டு யாரை தவிர, வெளிநாட்டவரை தவிர, வெளிநாட்டவரை தவிர, சரிங்களா? வெளிநாட்டினரை தவிர எதிரி நாட்டவரை தவிரவும் சொல்லிக்கலாம். சரிங்களா? ஸோ வந்து இந்த இதை பார்த்துக்கு இந்த அஞ்சு ஆர்டிக்கலும் முக்கியமான ஆர்டிக்கல். எதுக்குன்னா இந்திய குடியுரிமை பெற்றவர்களுக்காக மட்டுமே வழங்கக்கூடிய அடிப்படை உரிமைகள்னா ஆர்டிக்கல் பதினஞ்சு, பதினாறு, பத்தொன்பது, இருபத்தி ஒன்பது, முப்பது.
ரைட்டு. இப்ப அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நமக்கு நடைமுறைக்கு வருது. அந்த நடைமுறையில பார்ட் த்ரீல பகுதி மூணுல என்ன சொல்றாங்க? அடிப்படை உரிமைகள்னு ஒரு பட்டியல் வைக்கிறாங்க. அந்த பட்டியல்ல ஏழு குடு ஏழு அடிப்படை உரிமைகள்னு பட்டியலை சொல்றாங்க. ஸோ நமக்கு அடிப்படை உரிமைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அரசியலமைப்படி எத்தனை அடிப்படை உரிமைகள் இருந்துச்சுன்னா ஏழு அடிப்படை உரிமைகள். அது எது எது? ஏழு அடிப்படை உரிமைகள் எது எது? சமத்துவ உரிமை, சமத்துவ உரிமை, அடுத்து சமத்துவ உரிமை, அடுத்து சுதந்திர உரிமை, சுதந்திர உரிமை, அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, அடுத்து சமய உரிமை, அதாவது மத உரிமை, சமய சுதந்திர உரிமை அல்லது மத சுதந்திர உரிமை, அடுத்து பண்பாடு கல்வி உரிமை, அடுத்து பண்பாடு கல்வி உரிமை, பண்பாடு கல்வி உரிமை, அதுக்கப்புறம் சொத்துரிமை, அதுக்கப்புறம் என்ன உரிமை? சொத்துரிமை, அதுக்கப்புறம் உரிமை என்னன்னா அரசியலமைப்பு முறைப்படி தீர்வு காணும் உரிமை, அரசியலமைப்பு முறைப்படி பரிகாரம் பெறுவதற்கான உரிமை. இப்படி ஏழு வகையான அடிப்படை உரிமைகளை நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு நமக்கு வழங்கிருந்துச்சு. எப்போ வழங்கிருச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வழங்கிருந்துச்சு. இல்ல சமத்துவ உரிமை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல்னா பதினாலு டு பதினெட்டு. சமத்துவ உரிமையை பற்றி சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்பது பதினாலு டு பதினாலு டு பதினெட்டு. சுதந்திர உரிமைனா பத்தொன்பது டு இருபத்தி ரெண்டு. சுரண்டலுக்கு எதிரான உரிமைனா இருபத்தி மூணும் இருபத்தி நாலும். சமய சுதந்திர உரிமைனா இருபத்தஞ்சு டு இருபத்தி எட்டு. பண்பாடு கல்வி உரிமை இருபத்தி ஒன்பதும் முப்பதும். சொத்துரிமை முப்பத்தி ஒன்று. அரசியலமைப்பு முறைப்படி தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி இரண்டு. விதி முப்பத்தி ரெண்டு. அரசியலமைப்பு முறைப்படி தீர்வு காணும் உரிமை விதி முப்பத்தி ரெண்டு. இப்படி ஏழு உரிமை தான் கொடுத்துருந்தாங்க எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இந்திய அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்தபோது. இதுல என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா கேட்டிருக்காங்க, மாறுபட்டது எது அப்படின்னு கேட்டு கேட்கலாம். மாறுபட்டது வந்து இது என்ன கேட்டாங்கன்னா சுரண்டலுக்கு எதிரான உரிமை தான். இந்த இடத்துல சுரண்டலுக்கு உண்டான உரிமைன்னு போன குரூப் ஃபோர்ல கேட்டாங்க. ஸோ வந்து ஒரு வினாவை நீங்க பார்க்கும் பொழுது அதுக்குரிய ஆப்ஷனை பார்க்கும் பொழுது ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக வாசித்து விட்டு செய்ய அதை வந்து அப்ளை பண்ணணும். ஸோ இதுல வந்து வேறுபட்டது எது? சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு உண்டான உரிமை, சமய சுதந்திர உரிமை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து சுரண்டலுக்கு உண்டான உரிமை கிடையாது, சுரண்டலுக்கு எதிரான உரிமை தான் ஆன்சர் அப்படின்னு குரூப் ஃபோர்ல இருந்துச்சு. ரைட்டா? இதுவே வந்து வேற என்ன கொஸ்டின் கேட்கலாம்னா சொத்துரிமையை கேட்கலாம். ஒரு நாலு தான் சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சொத்துரிமை. ஸோ இதுல வந்து வேறுபட்டதுன்னா சொத்துரிமை. ஏன் சொத்துரிமை? சொத்துரிமை அடிப்படை உரிமை தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மட்டும் கிடையாது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு வரைக்குமே சொத்துரிமை என்பது அடிப்படை உரிமை தான். ஸோ சொத்துரிமை என்பது அடிப்படை உரிமைகள் என்ற ஒரு பட்டியல் இருக்கும் பொழுது ஒரு சில அரசு திட்டங்களை செயல்படுத்துவதில் காலதாமதம் ஏற்படுது. ஒரு பாலம் கட்ட போறோம், சாலை பணிகளோட விரிவாக்கம் பண்ண போறோம். இப்படி பணிகளை மேற்கொள்ளும் பொழுது மேற்கொள்ளும் பொழுது குடிமக்களோட இடங்களை வந்து அரசு கையகப்படுத்தும். அப்படி கையகப்படுத்துறப்ப என்னுடைய நிலம் என்னுடைய நிலம் நான் ச சம்பாதிச்சு வாங்கின நிலம் வந்து அரசு எடுத்துக்கிறது, இது வந்து என்னுடைய அடிப்படை உரிமையை மீறும் செயலாக. ஏன்னா எங்க போய் சொல்லிக்கிறாங்கன்னா உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் போய் கேஸ் போட்டு அந்த திட்டத்தை நிறைவேற்றப்பட முடியாம போயிடுது. ஸோ இதுக்காகவே என்ன பண்றாங்கன்னா சொத்துரிமையை நீக்குறாங்க. இதற்காக நீக்கிறாங்க, சொத்துரிமையை இதற்காகவே நீக்கிறாங்க. சரிங்களா? ஸோ தற்போது ஆறு உரிமை தான் இருக்கு. தற்போது ஆறு உரிமை தான் இருக்கு. இந்த சொத்துரிமை நீக்கிறாங்க. எப்பப்ப அந்த சொத்துரிமை நீக்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல சொத்துரிமையை அடிப்படை உரிமை என்ற ஒரு பட்டியலிருந்து நீக்கிட்டாங்க. ஸோ ஏழு அடிப்படை உரிமை இருந்துச்சு, இப்போ சொத்துரிமை கேன்சல் ஆயிடுச்சு. அப்படின்னா தற்போது எத்தனை உரிமை இருக்கு? தற்போது உள்ள அடிப்படை உரிமைகள் ஆறு. தற்போது உள்ள அடிப்படை உரிமைகள் ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்கு. சொத்துரிமை நீக்கிட்டாங்க. சமத்துவ உரிமை, சுதந்திர உரிமை, சுரண்டலுக்கு எதிரான உரிமை, சமய உரிமை, பண்பாடு கல்வி உரிமை, அரசியலமைப்பு முறைப்படி பரிகாரம் பெறுவதற்கான உரிமை, இப்படின்ட்டு ஆறு உரிமை மட்டும்தான் இருக்கு. சொத்துரிமை நீக்கப்பட்ட ஆண்டுனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, நீக்கப்பட்ட சட்ட திருத்தம் நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். ஸோ சொத்துரிமை எதுல நீக்கிட்டாங்க? அடிப்படை உரிமை என்ற ஒரு பட்டியலை தான் நீக்கிட்டாங்க. ஆனா சொத்துரிமை தற்போது எங்க இருக்குன்னா பகுதி பனிரெண்டுல பகுதி பனிரெண்டுல ஆர்டிக்கல் முன்னூறு ஏ சட்டப்பிரிவு முன்னூறு ஏ என்ற ஒரு விதியின் கீழ் இது ஒரு சட்ட உரிமையாக மாற்றப்பட்டுச்சு. சாதாரண சட்ட உரிமை. ஸோ சொத்துரிமையும் உரிமைதான், ஆனா அடிப்படை உரிமை கிடையாது. எப்ப இருந்து கிடையாது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இருந்து கிடையாது. அதுக்கப்புறம் என்னது, அது வந்து சட்ட உரிமை, அடிப்படை உரிமையா நம்ம வாதிட முடியாது. சரிங்களா? எப்ப நீக்கிட்டாங்கன்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம். தற்போது உள்ள அடிப்படை உரிமைகள் ஆறு. தற்போது உள்ள அடிப்படை உரிமைகள் ஆறு. அந்த ஆறு எதுன்னு பார்த்துட்டோம். ரைட்டுங்களா? இப்ப பார்ப்போம். ஸோ இந்திய அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்புல அடிப்படை உரிமைகள் ஆறு அடிப்படை உரிமைகள் இருக்கு. அதில் சொல்லக்கூடிய ஆர்டிகல்னா பனிரெண்டுல இருந்து முப்பத்தைந்து வரைக்கும், பதினைந்து பன்னிரெண்டுல இருந்து முப்பத்தைந்து வரைக்கும். ஃபர்ஸ்ட் பாருங்க ஆர்டிகல் பனிரெண்டு. ஆர்டிகல் பனிரெண்டு என்ன சொல்லுதுன்னு பாருங்க. அரசு, அரசு என்பதன் விளக்கம், அரசு என்பதன் விளக்கம் அல்லது அடிப்படை உரிமைகள் என்பதன் விளக்கம் தான் சட்டப்பிரிவு பனிரெண்டுல சொல்றாங்க. சட்டப்பிரிவு பனிரெண்டுல சொல்றாங்க. சோ அரசு என்பது என்ன? அரசு என்பது என்னன்னா, அரசு என்பது மத்திய நிர்வாகத்தை உள்ளடக்கிய நாடாளுமன்றம். மத்திய நிர்வாகத்தை உள்ளடக்கிய நாடாளுமன்றம் அது ஒரு அரசு. மத்திய நிர்வாகத்தை உள்ளடக்கிய நாடாளுமன்றம் அதுவும் ஒரு அரசு. அதே மாதிரி மாநில நிர்வாகத்தை அடிப்படையாக கொண்ட சட்டமன்றம், மாநில அளவில் சட்டமன்றம். ஸோ மத்திய அரசு, மாநில அரசு. சரிங்களா? மத்திய அரசு, மாநில அரசு, இது சேர்ந்தது அரசு. இது மட்டுமா அரசு? இது மட்டும் அரசு கிடையாது. மூணாவது பாருங்க, லோக்கல் பாடிஸ், உள்ளாட்சி நகராட்சி அமைப்புகள். உள்ளாட்சி நகராட்சி அமைப்புகள் இதுவும் அரசுதான். உள்ளாட்சி மற்றும் நகராட்சி அமைப்புகள் என்னது? அரசுதான். இது மட்டுமா அரசு?
வேற என்னது? எல்ஐசி போன்ற எல்ஐசி போன்ற பொதுத்துறை நிறுவனங்களும் அரசு. எல்ஐசி போன்ற பொதுத்துறை நிறுவனங்களும் அரசு. ஸோ அரசு என்பதன் விளக்கத்தை ஆர்டிகல் பனிரெண்டுல சொல்றாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றம், சட்டமன்றம், உள்ளாட்சி, நகராட்சி அமைப்புகள், எல்ஐசி போன்ற பொதுத்துறை நிறுவனங்கள், இவையெல்லாம் சேர்ந்ததான் அரசு அப்படின்ட்டு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பனிரெண்டு சொல்லுது. இதே அரசியலமைப்பு சட்டப்பிரிவு பதிமூணுக்கு வாங்க, சரிங்களா? பதிமூணு, ஆர்டிகல் பதிமூணு, அடிப்படை உரிமைகள் மீறும்படியான சட்டங்கள் இயற்றப்படக்கூடாது. சட்டங்கள் இயற்றுவது நாடாளுமன்றம். சட்டங்கள் இயற்றுவது நாடாளுமன்றம். அப்படி நாடாளுமன்றம் சட்டங்கள் இயற்றப்படும் போது, நாடாளுமன்றம் சட்டம் இயற்றப்படும் போது இந்த நம்மளுடைய பார்ட் த்ரீ அடிப்படை உரிமைகள் மீறும்படியாக நீங்க சட்டம் போடக்கூடாது. அதற்கு மீறி சட்டங்கள் போட்டாச்சுன்னா அதை வந்து ரத்து செய், அதை வந்து தடை பண்ணும் அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? உச்ச நீதிமன்றத்துல இருக்கு. யார்கிட்ட இருக்கு? உச்ச நீதிமன்றம் நினைச்சா அதை வந்து கேன்சல் பண்ணும், சரிங்களா? கேன்சல் பண்ண சொல்லும், சரிங்களா? ஸோ அடிப்படை உரிமைகள் மீறும்படியாக சட்டங்கள் இயற்றக்கூடாதுன்னு ஆர்டிக்கல் பதிமூணு சொல்லுது. இதுலயும் ரெண்டு வகையா பிரிக்கிறாங்க. எப்படி பிரிக்கிறாங்க? பதிமூணுல ஒண்ணு, பதிமூணுல ஒண்ணுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பதிமூணுல ரெண்டுண்டு ரெண்டு சட்டப்பிரிவை உள்ள வைக்கிற உள்ள வைக்கிறாங்க. எப்படி பாருங்க, அடிப்படை உரிமைகள் மீறும்படியாக சட்டங்கள் இயற்றப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா? பதிமூணுல ஒண்ணு. அரசியலமைப்பு எப்ப நடைமுறைக்கு வந்துச்சு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்பதான் அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்துச்சு. அரசியலமைப்பு நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு விடுதலை சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு இந்திய அரசு சட்டம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது அரசு சட்டம், இந்த சட்டங்களை ஏற்றிருப்போம். இந்த சட்டங்கள்ல ஏதாவது ஒரு சட்டம் குடிமக்களின் அடிப்படை உரிமைகள் மீறும்படியாக இருந்திருந்தால் அந்த சட்டங்கள் ரத்து செய்யப்படும் அப்படின்ற ஆர்டிகல் பதிமூணுல ஒண்ணு சொல்லுது. எப்படி பாருங்க, அரசியலமைப்பு நடைமுறைக்கு வருவதற்கு முன்பு அடிப்படை உரிமைகள் மீறும்படியாக சட்டங்கள் இயற்றிருந்தால் அந்த சட்டங்கள் ரத்து செய்யப்படுகிறது அப்படின்ட்டு பதிமூணுல ஒண்ணு, பதிமூணுல ஒண்ணு ஆர்டிகல் சொல்லுது. இதே பதிமூணுல ரெண்டு என்ன சொல்லுது? இனிமேல், அதாவது அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததுக்கு அப்புறம் இனிமேலு அடிப்படை உரிமைகள் மீறும்படியாக சட்டங்கள் இயற்றப்படக்கூடாது, சட்டங்கள் இயற்றப்படக்கூடாதுன்னு பதிமூணுல ரெண்டு சொல்லுது. ஸோ இன்னைக்கு வெற்றிகரமாக ஒரு கிளாஸ் முடிச்சிட்டோம். ஒரு எளிமையான பாயிண்ட்ஸ்ன்னு சொல்லியிருக்கோம். ஆனால் எளிமையான பாயிண்ட்ஸ் என்பதை காட்டிலும் இது மிகவும் முக்கியமான பாயிண்ட்ஸ். இதெல்லாம் என்னது மிகவும் முக்கியமான பாயிண்ட்ஸ். மைண்டில் ஒரு தடவை நிலைநிறுத்துக்குங்க. மீண்டும் ஒரு அரிய வகுப்பில் சந்திப்போம். உங்கள் வெற்றிக்கு கணியன் குழுமம், Kaniyan I A S academy, Kaniyan E academy, Kaniyan books YouTube channel என்றைக்குமே கணியன் குழுமம் உங்களுடைய வெற்றிக்கு துணை நிற்கும் சொல்லிட்டு இன்றைய வகுப்பை நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.